என் அன்பு உள்ளங்களுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இத்தனை ஆண்டுகள் அருள்நாதராம் இயேசு கிறிஸ்து நம்மை அவர் கண்மணி போல வழிநடத்தினார்ல, ரொம்ப சந்தோஷமான விஷயம். எத்தனை வேதனைகளை தாண்டி அவர் நம்மை வழிநடத்தியிருக்கிறார். எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ துக்கம், எவ்வளோ வேதனை, எவ்வளோ வலி இல்லை. 2020 ஆண்டில் எப்படியாவது சாதிக்கணும், எப்படியாவது லைஃப்பில் மேலே வரணும், எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற எத்தனையோ கனவுகளோடு நாம் 2024 காலடி வைத்திருப்போம். சிலருக்கு நடந்திருக்கலாம், சிலருக்கு நடக்காமல் இருக்கலாம். சிலர் இந்த அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சு விட்டது, நான் ஏன் வாழணும் அப்படின்ற எண்ணத்தோடு சில பேர் இருந்திருக்கலாம். எல்லாவற்றையும் பார்க்கிலும் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். எத்தனையோ நெருக்கங்கள், சில நேரங்களில் என்னை விசாரிக்க கூட ஆள் இல்லை, நேசிக்க ஆள் இல்லை, அன்பு செலுத்தவும் ஆள் இல்லை, தனிமையில் உட்கார்ந்து இருக்கிறேன். யாராவது வந்து சாப்பிட்டியா, அதுக்கு கூட ஆள் இல்லை. எல்லாராலும் கைவிடப்பட்டு தனிமையில் உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கிறேன். என் வாழ்க்கை என்ன ஆகுது, என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிட்டது, நான் வாழ தகுதியற்றவன் என்ற எண்ணத்தோடு எத்தனையோ பேர் கண்ணீரோடு இருக்கிறீங்களே. சோர்ந்து போகாதீங்க. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக என் தேவன் இரட்டிப்பான நன்மை கொடுப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலையெல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 2025 புதிய ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதம் ஆண்டாய் மாறட்டும். உங்கள் கவலைகள் மாறட்டும், உங்கள் துக்கம் மாறட்டும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். சோர்ந்து போகாதீங்க. வசனம் அழகாய் சொல்லுகிறது, ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பார் என்று. நிச்சயம் அவர் உங்களுக்கு நல்ல ஈவுகளை 2025 கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்கள். வசனம் சொல்கிறது, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும். அந்த மகிமை 2025 நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள். உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும். சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் புது பலனை கொடுப்பார். உங்களுக்கு அவர் புது பலனை கொடுப்பார், புது ஆசீர்வாதத்தை கொடுப்பார், புது கிருபையை கொடுப்பார், புது நன்மைகளை கொடுப்பார். இழந்து போனதை கர்த்தர் இரட்டிப்பாய் கொடுப்பார். நீங்கள் பட்ட யுத்தங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறப்போகிறது. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதா? என் வாழ்க்கையில் அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நன்மை நடக்காதா? நிச்சயம் நடக்கும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தேவனை முழு இருதயத்தோடு கூட முழு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு விசுவாசிக்கிற எவனுக்கும் நிச்சயம் தேவன் அருள்நாதர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். சோர்ந்து போகாமல் இருங்க. ஜெயம் அவருடையது, அவர் ஜெயம் கொடுப்பார். God bless you.